Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பவுல் எப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்று பாருங்களேன். அவர் ஆண்டவருக்காக அநேக காரியங்களை செய்தவர். அவரை போல ஒரு சீஷன், ஒரு அப்போஸ்தலன் இன்றைய நாள் வரையிலும் இல்லை. ஆண்டவருக்காக அத்தனை பெரிய காரியங்களை செய்தவர் பவுல். அவர் என்ன சொல்லுகிறார்? சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்டுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் ஆண்டவருக்காக எவ்வளோதான் செஞ்சாலும் நான் இவ்வளோ செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு மேன்மை பாராட்ட எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா அது என் மேலே விழுந்த கடமையாக இருக்குது. ஒருவேளை நான் அதை செய்யலைன்னா எனக்கு ஐயோ. இதே வார்த்தையை நமக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நமக்காக ஜீவனே கொடுத்த தேவனுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நம்ம பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், நல்ல பிள்ளையாக இருக்கோம் அப்படின்லாம் நம்ம யோசிக்கலாம். அதெல்லாம் யாருக்காக? நம்ம பைபிள் வாசிக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன லாபம்? நம்ம ஜெபிக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன லாபம்? நம்மளுடைய வாழ்க்கை கட்டப்படுவதற்கு, நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதற்கு, நமக்கு நன்மைகள் நடப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம். ஆனால் இது நமக்காக நம்ம செய்கிறது. இதையே செஞ்சுட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? ஆண்டவருக்காக என்னவோ பெரிய தியாகங்கள் செய்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். நான் அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், இந்த யாருமே செய்யாததெல்லாம் நான் செஞ்சுட்டேன், நான் 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன். எதுக்காக ஜெபம் பண்ணுறீங்க? உங்களுடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுறீங்க. ஆண்டவருக்காக என்ன செஞ்சீங்க? சுவிசேஷம் சொன்னீங்களா? உங்ககிட்ட இருக்கிற ஆண்டவரை மற்றவங்களுக்கு எடுத்து காண்பிச்சிங்களா? நம்ம ஒரு ஏதோ ஒன்று ஆண்டவருக்காக சின்னதாக செஞ்சால் கூட பெருசாக மிகைப்படுத்தி யாருமே செய்யலை, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆண்டவருடைய வேலையை செய்கிறதுக்கு நம்ம இல்லைனாலும் பரவாயில்ல, யாரை கொண்டுனாலும் ஆண்டவரால் செய்ய முடியும். கல்லுகளை கொண்டு கூட ஆண்டவரால் செய்ய வைக்க முடியும். ஆனால் உங்களை தேர்ந்தெடுத்தது பெரிய பாக்கியம். அதனால நம்ம பெருமை பாராட்டுறதுக்கோ மேன்மை பாராட்டுறதுக்கோ எதுவுமே இல்லை. ஒருவேளை நம்ம ஆண்டவருக்காக எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னால், சுவிசேஷம் சொல்லலைன்னு சொன்னால் நமக்கு ஐயோ. அப்போ சுவிசேஷம் சொல்லணும்னா அப்படியே வட மாநிலத்துக்கு போகணுமா, இல்லை கஷ்டமாக காடுகளில் போய் நின்று நான் சொல்லணுமா? இல்லவே இல்லை. நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை பிரதிபலிக்கணும். அதன் மூலமாக இவா இப்படி இருக்கா, இவன் இப்படி இருக்கான் அப்படின்னா ஏன் இவன் ஒரு தெய்வத்தை வணங்குறான், அந்த தெய்வத்தினால இவன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையில் சுவிசேஷத்தை சொல்லலாம். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆண்டவரை, சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அறிவிக்க வேண்டியது உங்கள் மேலே விழுந்திருக்கிற கடமையாக இருக்கிறது. அதனால் உங்களால் முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க. God bless you.